வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சென்னையில் கலவரம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக உளவுத்துறை சொன்ன தகவலால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியடைந்து விட்டார். தமிழகத்தில் எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்போடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் அமைச்சர்களையும் கண்காணித்து வருகிறார் அமெரிக்காவில் இருந்து கொண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் சில இரண்டு நாட்களாக சென்னையில் கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை முன்வைத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் அமைச்சர் கே என் நேரு அவர்களையும் கடுமையாக எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். கலவரம் நடந்தால் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் உருவாகும். ஏற்கனவே கள்ளச்சாராயம், ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கு, அதனைத் தொடர்ந்து சென்னையில் கலவரம் ஏற்படும் திட்டத்தை போடக்கூடியவர்கள் யார், எதற்காக, என்ன காரணம் என்பதை உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும். தமிழக அரசிற்கு எதிராக எந்த ஒரு போராட்டமும் நடைபெறக்கூடாது. அப்படி நடந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும் என்பதையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அரசியல் களத்தில் புதிதாக விஜய் அவர்களது தமிழக வெற்றிக் கழகமும் இணைவதால் இளைஞர்கள் அதிக அளவு விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கப் போவதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிந்தது. மேலும் தமிழக அரசிற்கு எதிராக யார் போராட்டத்தை நடத்துவார் என்று பார்க்குமேயானால் சில முக்கிய பிரமுகர்கள் சார்ந்த நிகழ்ச்சிகளில் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என்பதையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு எதிராக குரல்கள் கொடுக்கப்படுவதாகவும் தற்பொழுது வைரலான செய்தியாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பல விதமான விமர்சனங்களும் திமுகவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்டு வருகிறது. அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது இரண்டு ஆண்டுகள் முடிவடைந்து மூன்றாவது ஆண்டு முடிவடையக்கூடிய நிலையில் இன்னும் பல குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாமல் நாட்கள் நீடிப்பு செய்யப்பட்டு வருவதால் அதனை எதிர்த்தும் பெண்கள் போராட்டம் நடத்துவதற்கான செய்திகளும் உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருப்பதால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். சென்னையில் கலவரம் நடந்தால் மிகப்பெரிய அளவில் ஆட்சி கூட திமுகவிற்கு கலைப்பு ஏற்படலாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து தமிழகத்தில் வரும் வரை அவரது பதவி அவரிடம் இருப்பதே சந்தேகம்தான் என்ற கேள்வியும் தற்பொழுது இணையதளங்களில் வைரலான பதிவாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னையில் கலவரம் ஏற்பட்டால் முழுக்க முழுக்க நூற்றி நாற்பத்தி நான்கு தடை போடுவதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.